திருக்குறள் கடவுள் வாழ்த்து 1-10 வரை. திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
குறள் 2. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழாஅர் எனின்.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின்.
குறள் 3. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
குறள் 4. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
குறள் 5. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு.
இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
குறள் 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார்.
பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார்.
குறள் 7. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது.
தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது.
குறள் 8. அறவாளி அந்தணன் தாள் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது.
அறவாளி அந்தணன் தாள் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது.
குறள் 9. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை.
கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை.
குறள் 10. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.